இந்த வீடியோவில் சதவீத கணக்குலேருந்து ஒரு கணக்கை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். கேள்வி என்னென்னா, x இன் 30% என்பது 150 எனில் x இன் மதிப்பை என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. எக்ஸ்னு ஒரு மதிப்பு, அது வந்து நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதுதான் வந்து முழு தொகை, அதனால் அது 100% எழுதிக்கிறோம். அதோட 30% வந்து 150ன்னு சொல்கிறாங்களா, 30% வந்து 150. நம்ம வீடியோவில் சொல்லும்போது சொல்லியிருப்போம், தொகையெல்லாம் ஒரு பக்கமும் சதவீதம்லாம் ஒரு பக்கமும் போட்டால் போதும், நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா எக்ஸு இன்ட்டு 30 ஈக்குவல் டு 150 இன்ட்டு 100ன்னு வருமா? நம்மளுக்கு தேவை எக்ஸு, எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. 150 இன்ட்டு 100ன்றது அப்படியே இருக்கும். இங்கே 30 வந்து பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் வந்துடும், வகுத்தல் 30ன்னு வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த ஜீரோவும் இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். மூணாவது வாய்ப்பாடில் 5 முறை இங்கே ஒரு ஜீரோ இருக்கும், அது அப்படியே இருக்கும். மிச்சம் 50 இன்ட்டு 10 நிற்கும், 500ன்னு வரும். 500 தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அதாவது 150ன்றது ஒரு எண்ணோட 30%னா அந்த முழு எண்ணோட மதிப்பு வந்து 500, அதாவது அந்த எண்ணோட 100% வந்து 500ஆ இருக்கும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இந்த டாபிக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் இருக்கும். அந்த வாழ்வியல் கணிதம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற எல்லா கணக்குமே வந்து நம்ம எடுத்து ஒரே வீடியோவாக போட்டிருப்போம். அந்த வீடியோவை ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.